மொபைல் யூஸ் எல்லாருமே டிஜிட்டல் வேர்ல்டு வேர்ல்டு மாற்று கருத்தும் இல்லை மாற்றமும் இல்லை அதனால யூஸ் தவிர்க்கிறது முடியவே முடியாது சாத்தியமே கிடையாது எல்லாமே லைட்டே மொபைல் மொபைல் ஐபேட் அண்ட் லேப்டாப்ஸ் இதுதான் ஃபார்வர்ட் அப்படிங்கும் போது அதை வந்து யூஸ் பண்ணாலும் எப்படி யூஸ் பண்ணணும்னா நம்ம யூஸ் பண்ணும் போது அதே தீவிரமா பார்த்துட்டே இருக்கக்கூடாது ஒரு பிரேக் கொடுங்க மனசனாவே ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தடவை ஒரு பிரேக் கொடுத்து கண்ணு வளர்ந்து போகாங்க இப்போ நிறைய பேர் இந்த போஸ்ட் கோவிட் அதுல தான் அவங்களுக்கு ஆன்லைன் ட்ரைனிங் தான் நிறைய நடந்தது அதனால இப்போ ஒரு ஷிஃப்ட் இருக்கு குழந்தைங்களுக்கு வந்து மயோப்பியாங்கிற ஒரு கண்டிஷன் வருது அதுல கண்ணாடி போட வேண்டிய கட்டாயம் வந்துருச்சு அதை தவிர்க்கணும்னா வெளியே ஆக்டிவிட்டிஸ் பண்ணணும் முந்தி நம்ம ரோட்ல விளையாடணும் அதெல்லாம் கிடையவே கிடையாது வீட்டை விட்டு வெளியில வந்து கம்ப்யூட்டர் லேப்டாப் வந்து கேம்ஸ் அதேமாதிரி நிச்சயமாங்கிறது நிறைய டாக்டர்ஸ்கே இப்ப சொன்னா தெரிய ஆரம்பிச்சிருக்கு இப்படி ஒரு கேன்சர் இருக்குங்கிறது தெரியும் ஆனா எப்படி மேனிபெஸ்ட் ஆகுதுன்னு தெரியறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவு அப்போ எப்படி ஒரு காமன் பப்ளிக் ஒரு பத்தி விவரம் தெரியாதவங்களுக்கு எப்படி தெரியும்னா ஒரே ஒரு விஷயம்தான் நீங்க குழந்தையோட கண்ல சென்டர்ல வெள்ளையா ஏதாவது தெரியுதுன்னா உடனே ஒரு ஆஃப்டல் மாதிரி கண் டாக்டர்கிட்ட குறிப்பிடும் இது முக்கியம் இது ரெட்டினோபிளாஸ்டோமா தான் சொல்ல முடியாது கேட்கா இருக்கலாம் மற்ற சில கண்டிஷன்ஸும் இந்த அந்த பாப்பாக்கு நடுவுல ஒரு வெள்ளையா தெரியுது அப்படின்னா கண்டிப்பா பார்க்க வேண்டிய கட்டாயம் ஒரு புது விஷயம் தான் நிறைய மக்களுக்கு இப்போ எல்லா கேன்சருக்கும் அதாவது எந்த கேன்சர் கேஸ் வந்தாலும் அதை வந்து ரெஜிஸ்ட்ரியில என்டர் ஆகணும் இப்போதான் ஐ கேன்சர் கொஞ்சமாவது வெளியே தெரிய ஆரம்பிச்சிருக்கு ஸோ ஐசிஎம்ஆர் பொறுத்த வரைக்கும் ஐசிஎம்ஆர்ன்ற நிறுவனம் பொறுத்த வரைக்கும் நாங்கள் ஒரு ஸ்டடி ஆரம்பிச்சோம் அதுல அந்த ரெஜிஸ்ட்ரியை மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கோம் இப்போ ஒவ்வொரு ஹாஸ்பிட்டலும் அவங்கவுங்க ரெஜிஸ்ட்ரியை மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க இப்போ கேன்சர் ரெஜிஸ்ட்ரி ஐலயும் இனிமே ஐ திங்க் இட் இல் பிகம் மோர் அண்ட் மோர் இம்பார்ட்டன் நான் சொல்ற இன்னைக்கு நம்ம கொண்டாடுறது வெறும் ஒரு வகையான கண் புற்றுநோய் கண் புற்றுநோய்கள் இருக்கு இமையில வரலாம் எலும்புல வரலாம் சதையில வரலாம் தசையில வரலாம் பார்வை நரம்புல வரலாம் பல விதமான புற்றுநோய்கள் இருக்கு ஆனா இன்னைக்கு நம்ம அப்சர்வ் பண்றது வெறும் நர அந்த விழித்திரையில இருக்கிற ஒரு புற்றுநோய் மட்டும்தான் உடம்புல இருக்கிற அத்தனை புற்றுநோய்களும் கர்னல்ல ரெப்ரஸண்ட் ஆகுது ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் சில சமயம் நம்ம சொல்றோம் ரத்த ரத்தத்துல கேன்சர் இருக்குன்னு சொல்லுவோம் பிளட் கேன்சர்னு சொல்லுவோம் அந்த ப்ளட் கேன்சர் கூட முதல் முதல் மேனிஃபெஸ்ட் ஆகிறது கண்ணில் கூட இருக்கும் ஸோ அதையும் நாங்க பார்த்துருக்கோம் நிறைய பேஷண்ட்ஸ் வந்து கண்ணு துருத்து போய் வெளியில துருத்துட்டு போய் வர பேஷண்ட் சில பேர்ல அதுதான் முதல் சிம்டமா இருக்கும் ரெட்டினோ பிளாஸ்டோமாவை பொறுத்த வரைக்கும் எங்களோட நார்மல் இது வந்து இட் கேன் அக்கார் அதாவது பிறந்த குழந்தையில இருந்து பதினெட்டு மாசம் வரைக்கும் வரலாம் எந்த கேன்சருமே உடம்புக்குள்ள பரவதுக்கான வாய்ப்புகள் இருக்கு ஆரம்ப கட்டத்துல பார்த்தோம்னா அந்த இடத்துல உள்ள மட்டும் கிளியர் பண்ணிடலாம் சர்ஜிக்கலா ரிமூவ் பண்ணலாம் சர்ஜரி மூலமா அல்லது சிலது வந்து ரேடியேஷன் வைக்கலாம் சிலதுல வந்து கீமோ தெரப்பில ட்ரீட் பண்ணலாம் பட் சில அட்வான்ஸ் சுச்சுவேஷன்ஸ்ல நம்ம வந்து தான் குறைக்க முடியுமே ஒழிய அல்லது அந்த முழு பாகத்தையும் அகற்ற முடியுமே தவிர பரவுறத தடுக்க முடியாது இதுதான் கண்ணு கேன்சர்ல எந்த கேன்சருக்குமே பரவக்கூடிய திறமை இருக்கு என்னன்னா நம்ம கண் இந்த ரெசினோபிளாஸ்டோ வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்மளால ட்ரீட் பண்ண முடியும் ஆரம்ப கட்டத்துல வந்தான் அது ஒரு முக்கியமான விஷயம் அதனாலதான் ஐ திங்க் அந்த அவேர்னஸ் இருந்ததுன்னா சீக்கிரமா கொஞ்சம் இப்ப இங்க வந்த குழந்தைங்கள பல பேர் வந்து சீக்கிரமா வந்ததுனால நம்மளால முழு வைத்தியம் பண்ண முடியுது எங்களுடைய நோக்கம் ஃபஸ்ட்டு லைஃப்பை காப்பாத்தணும் அதுக்கப்புறம் கண்ணை காப்பாத்தணும் அதுக்கப்புறம் பார்வையை காப்பாத்தணும் இதுதான் எங்களோட நோக்கமா இருக்கு இதே ஆர்டர்ல தான் இந்த நோக்கம் இருக்கு அப்போ ஆரம்ப கட்டத்துல வந்துச்சுன்னா நம்மளால பார்வையும் கொடுக்க முடியும் அதனாலதான் கம் அர்லிட் பாஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு ஓகே ட்ரிங்கிங் லிவரை பாதிக்கும் சொல்லுவாங்க பட் சில கேன்சர்ஸ்னா எதுக்கு எதுக்கு வருதுன்னு எங்களால இன்னும் சொல்ல முடியாது மரபணு மாற்றங்கள்னால சிலது வருது சிலது இந்த என்விரான்மெண்டல் சேஞ்சஸ்னால வருது எதனால வருதுன்னு யாராலையும் கரெக்டா சொல்ல முடியாது அது அதாவது எல்லா உடம்பும் ஒரே மாதிரி இருக்காது இப்ப ட்வின்ஸ்லயே ஒரு டுவென் வந்து டியூமர் இருக்கு இன்னொரு ட்வின்க்கு இல்ல அப்ப அந்த ட்வின்ஸ் ரெண்டு பேரும் ஒரே வளர்ந்துருப்பாங்க ஒவ்வொரு உடம்பும் ஒவ்வொரு மாதிரி பண்ணும் ஒவ்வொரு விஷயத்துக்கும் டிஃபரெண்ட் டிஃப்ரெண்டா பண்றதுனால நமக்கு எதனால கரெக்டா வருது ரிசர்ச் இதுல நிறைய நடந்துட்டு அந்த ரிசர்ச் ஒவ்வொரு கேன்சரை ரிசர்ச் பண்ணதுக்கு பல வருஷங்கள் ஆகும் அதனால நமக்கு வந்து தீர்மானதா தீர்மானமா இதுதான் அப்படின்னு சொல்றதுக்கு

மக்கள்கிட்ட ஒண்ணு கேன்சர்னாலே எல்லாரும் பயப்படுவாங்க ஆனா இது வந்து ஹோப் கொடுக்குது எங்களுக்கும் வாழ்க்கை இருக்கு நல்ல பிள்ளைங்க எத்தனையோ பேர் படிச்சு டாக்டர் ஆயிருக்காங்க இன்ஜினியர் ஆயிருக்காங்க ஆனா அதனால கேன்சர்னா நம்ம ஒன்னே பயந்து இது ஒண்ணு அப்படியே எல்லாம் இருண்டு போறது இல்லை அப்படிங்கறத அவங்களுக்கு புரியணும் இது ஒரு நல்ல எக்ஸாம்பிள் இத்தனை பேர் ஒரே இடத்துல வந்து வருஷ வருஷம் அவங்களோட இது எல்லாத்தையுமே பகிர்ந்துக்கிறாங்க இது ஒரு என்ன சொல்ற என்கரேஜிங்கா இருக்கு எல்லாருக்கும் புது பேஷன்ஸ் அவங்களுக்கும் இது ஒரு பெரிய என்கரேஜ்மெண்ட் எங்களுக்கும் ஹோப் இருக்கு அப்படிங்கறது ஒரு பெரிய விஷயம் அதே மாதிரி இன்னைக்கு வந்து இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துல நிறைய கேன்சருங்கிறது ரொம்ப காமன் முந்தி வந்து ரொம்ப ரொம்ப ரேரா கேட்டு இருந்தோம் இப்போ பல சூழ்நிலை காரணங்களால இந்த கேன்சருங்கிறது ஜாஸ்தி தான் இருக்கு குழந்தைங்கள மட்டும் இல்ல இன்ஜென்ரல் நம்ம கேள்விப்படுறோம் இல்லையா அந்த கேன்சருங்கிறது ரொம்ப இருக்கு இதை நம்ம எப்படி வந்தாலும் அதை தடுப்பதற்கான ஆஹ் அல்லது ப்ரிவென்ட் பண்றது ப்ரிவெண்ட் இல்லை ட்ரீட் பண்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவும் இருந்துட்டே தான் இருக்கு நிறைய புதுசாகவும் புது புது கண்டுபிடிப்புகள் வந்துட்டு இருக்கு இந்த மாதிரி நிகழ்ச்சிகள் மூலமா அதை தெரிஞ்சுக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு அதே மாதிரி சில குழந்தைகளுக்கு இந்த கண்ணை எடுத்ததுனாலயோ இல்ல கண் பார்வை போனதுனாலயோ அவங்களுக்கு என்ன வாழ்க்கையில என்னென்ன சப்போர்ட் சிஸ்டம் இருக்கு அப்படிங்கறதையும் இங்க நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு நல்ல இது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி எல்லா ஹாஸ்பிட்டலையும் நாங்கள் இந்த இதுக்கான முயற்சிகள் இந்த அவேர்னஸ் ப்ரோக்ராம் கட்டாயமா நடத்துறோம் அரவிந்தோட எல்லா இதுலேயுமே இது மட்டும் நாங்க மட்டும் இல்லை இந்த இது இன்வால்வ் ஆன நிறைய பேர் இதற்கான முயற்சிகள் அதாவது அவேர்னஸ் ப்ரோக்ராம் நிறைய பண்றாங்க அவங்களோட சப்போர்ட் சிஸ்டம் கிரியேட் பண்ற ஆர்கனைசேஷன்ஸ் நிறைய இன்னைக்கு இந்தியாவில் வந்துட்டு இருக்கு அது முக்கியமா இட் இஸ் அ வெரி என்கரேஜிங் மூவ் மெனி பீப்புள் ஆர் டேக்கிங் சப்போர்ட் ஐ மீன் டேக்கிங் கேர் ஆஃப் சப்போர்ட் ஃபார் தீஸ்

அது வந்து நம்ம ஆரம்பத்திலேயே கண்டுபிடிக்கும் போது கண்ணை காப்பாற்ற முடியுது உயிரையும் காப்பாற்ற முடியுது இது கண்ண எந்த விதமான மாற்றங்களும் தெரிஞ்சாலும் இது கேன்சருக்கு மட்டும் அல்ல மற்ற நோய்களுக்கும் குழந்தைங்களுக்கு ஆரம்ப நிலையிலேயே பேரண்ட்ஸ் வந்து அதை கொஞ்சம் ஜாக்கிரதையா பார்த்து ஹெஸ் பண்ண வேண்டியது ரொம்ப அவசியம் அவங்க குழந்தைங்க ஒன்றும் இல்லை ஸ்கூல்ல போய் கிளாஸ்ல முன்னாடி உட்காந்து பார்க்குறா வீட்லேயே டிவியை பக்கத்துல போய் பார்க்குறாங்களா இந்த மாதிரியில இருந்து ஆரம்பிச்சு அவங்களோட கண்கள் நேரடியா இருக்கா மாறுகண்ணா இருந்தா பின்னாடி பாத்துக்கலாம் அப்படிங்கிறதும் ரொம்ப தப்பு மாறுகண்ணுங்கிறது உள்ள எத்தனையோ காரணங்கள்னால இந்த மாறுகண்ணை ஏற்படலாம் ஏன்னா அந்த கண்ணை பார்க்காததுனால தான் மார்கண்ண ஆகுது அதையும் நம்ம அந்த பேரன்ஸ் அந்த ஒரு விழிப்புணர்வு அவங்க பேரன்ஸுக்கு இருந்ததுன்னா நிச்சயமா அவங்க குழந்தைங்களை டாக்டர்கிட்ட காமிச்சு ஆரம்ப நிலையிலேயே டெஸ்ட் பண்ணி பல விதமான நோய்களுக்கு ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கலாம் அதை பிரி சின்ன வயசுலயே ப்ரிவெண்ட் பண்ணலாம்